நம்ம கதையோட ஆரம்பத்துல நாகாலாந்துல இருக்கிற ஒரு அமைதியான கிராமத்தை பாக்குறோம். இங்க ஒரு அம்மா காலையில வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு சமையல் பண்ணிட்டு இருக்க, அவளோட கணவனும் பெரிய பையனும் வயலுக்கு போக தயாராகிட்டு இருக்காங்க. இவ்ளோ சமையல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. இப்போ அவளோட கணவனும் பெரிய பையனும் வயலுக்கு கிளம்பி போக, இவ்ளோ அவளோட கடைக்குட்டி பையனோட விளையாடிக்கிட்டு இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா ரெடி பண்ண சாப்பாடு எல்லாம் பேக் பண்ணி வயக்காட்டு வேலைக்கு தேவையான கருவியும் எடுத்து வைக்கிறா. குட்டி பையனை வீட்ல இருக்க சொல்லிட்டு அவ கிளம்ப, அந்த பையனும் நானும் வரணும் அம்மா அடம் பிடிக்கிறான். அம்மாவோ சிறு புன்னகையுடன், இல்லடா செல்லம், அது ரொம்ப தூரம் உன்னால நடக்க முடியாதுன்னு சொல்லி அவனை சமாதானம் பண்ண முயற்சி பண்றா. அவனை விட்டுட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்க, இவனோ அழுதுகிட்டயே அம்மா பின்னாடி ஓடுறான். அம்மா ப்ளீஸ்மா நானும் வரேன்னு அம்மா பின்னாடியே அழுதுகிட்டே ஓடுறான். ரொம்ப தூரம் இப்படியே அம்மாவும் பையனும் போக ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள நுழையிறாங்க. இந்த அம்மாவோ வேகமா நடந்தா பையனால பின்தொடர முடியாதுன்னு நினைச்சு வேகமா நடக்கிறா. பின்னாடி வர்ற பையனையும் கவனிக்கல. அவனோ வெம்பி வெம்பி அழுதுகிட்டே அம்மாவோட வேகத்துக்கு ஓட முடியாம ஓடுறான். கொஞ்ச நேரம் இப்படியே போக அந்த பையனால அம்மாவோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. அவனோட அழுகையோ தூரமா கேட்க ஆரம்பிக்குது. இன்னுமா என் பின்னாடி வர்றான்னு அம்மாக்கு தோணுது. இருந்தாலும் அவ வயலை நோக்கி நடந்து ஒரு வழியா வயலுக்கு வந்து சேர்றா. ஆனா இப்போ அந்த குழந்தையோட அழுகை அம்மாக்கு கேட்கல. கூடவே அவனோட காலடி சத்தமும் கேட்கல. அவளோட இதயம் பயத்துல துடிக்க ஆரம்பிக்குது. பையனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு அவளோ பதறிப்போய் வந்த பாதையில அவனை தேடி போறா. இங்க பையனோ ஒரு பெரிய கல்லுக்கு முன்னாடி திக்கு தெரியாம பிரம்ம பிடிச்சு நிக்கிறான். காட்டுக்குள்ள தேடிக்கிட்டு வர்ற அம்மா ஒரு வழியா அந்த பெரிய பாறை கிட்ட வந்துட்டா. அங்க அவ பார்த்த காட்சியில அவ ஈறுகொலையே நடுங்கி போச்சு. அவளோட கண்ணு அவளால நம்ப முடியல. அதிர்ச்சியில உறைஞ்சு போறா. அங்க அவ பையனோட ட்ரெஸ் அந்த பாறைக்குள்ள மாட்டியிருக்கு. அந்த பாறையிலும் அத சுத்தின இடத்துலயும் ஒரே ரத்தமா இருக்கிறத பாக்குறா. ஐயோ என் மகனே னு கதறி அழுதாள். ஆனால் ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. ஆமாம், அந்த பாறை அவளது மகனை விழுங்கிவிட்டது. துக்கம் தாங்க முடியாமல் அந்த காடே அலறும்படி நிலத்தில் வீழ்ந்து அழுதாள். அன்னையிலிருந்து அந்த பாறை ஒரு சோகத்தை நினைவூட்டும் நினைவிடமாக மாறியது. இது ஒரு பழமையான கிராமத்து கதை. இது அந்த கிராமத்துல வழி வழியா சொல்லப்பட்டு வருது. அந்த கிராமத்து பாட்டி தாத்தா அவங்க பேர குழந்தைகளுக்கு சொல்லிட்டு வர்றாங்க. இந்த கதை மூலம் பெற்றோர்களே, குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கோங்க, எச்சரிக்கையா இருங்க. நன்றி. வேற ஒரு நல்ல கதையில சந்திப்போம்.